ஏசி ரிமோட்டில் இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு இப்போதான் தெரியுது. இது தெரியாம பயன்படுத்திட்டு இருக்கோமே. ACRemote என்றாலே பலருக்கும் நினைவுக்கு வருவது 2-3 பொத்தான்கள் மட்டும்தான். On, off, temperature. ஆனால் உண்மையில் பார்த்தால் அந்த சிறிய ரிமோட்டில் தான் ஒரு ஏசியின் முழு சக்தியும் அடங்கி கிடக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? பொதுவாக நாம் கூல் மோடைத்தான் பயன்படுத்துகிறோம். வெயிலில் அறை உடனே குளிர்ந்து போனால் போதும் என்ற எண்ணத்தில் அந்த ஒரு ஆப்ஷனை பிடித்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதற்கு அப்பாற்பட்ட dry mode, fan mode, sleep mode, eco mode என்று பல வசதிகள் மறைந்து கிடக்கின்றன. இவை ஒவ்வொன்றும் தனித்தன்மையோடு நமக்கு எவ்வளவு பயன் தருகிறது தெரியுமா? வெயில் காலங்களில் அதிக ஈரப்பதம் இருந்தால் வீட்டுக்குள் இருந்தே வியர்வை ஒட்டும் உணர்வு வரும். அப்போதே ட்ரை மோடை ஆன் செய்து பாருங்கள். அறை உலர்ந்து சுத்தமாக மாறிவிடும். சிலருக்கு வெறும் காற்றோட்டம் தான் வேண்டும். அப்போதுதான் ஃபேன் மோட் உதவும். இரவில் தூங்கும் நேரத்தில் ஸ்லீப் மோட் வைத்தால் தேவையற்ற குளிர்ச்சி தானாகவே குறைந்து மின்சார செலவும் கட்டுக்குள் வரும். மின்சார சேமிப்பை பற்றி சிந்திப்பவர்கள் ஈகோ மோடை மறக்கக்கூடாது. குறைந்த மின்சாரத்தில் கூட அதே குளிர்ச்சியை அளித்து செலவை குறைக்கும் இந்த வசதி பலருக்கு தெரியாமலேயே புழுதி ஏறி கிடக்கிறது. அதே சமயம் சில ஏசி மாடல்களில் டர்போ மோட் இருக்கும். அந்த பொத்தானை அழுத்தினால் வெறும் சில நிமிடங்களில் அறை முழுவதும் பனிக்கட்டி போல குளிர்ந்துவிடும். இதோடு மட்டுமின்றி ரிமோட்டில் இருக்கும் டைமர் ஆப்ஷன் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. எத்தனை மணிக்கு ஏசி ஆஃப் ஆக வேண்டும், எத்தனை மணிக்கு மீண்டும் ஆன் ஆக வேண்டும் என்று முன்கூட்டியே செட் செய்து வைத்தால் நம்மை எழுந்து சென்று கவலைப்பட தேவையில்லை. சில ரிமோட்டுகளில் டிஸ்பிளே லைட் கட்டுப்பாடு இருக்கும். இரவு நேரத்தில் அதிக ஒளி கண்களை தொந்தரவு செய்தால் அந்த லைட்டை சிம்பிளாக ஆஃப் செய்துவிடலாம். அதோடு சில மாடல்களில் வெப்பத்தை தானாக உணர்ந்து அதற்கேற்ப ஏசியின் குளிர்ச்சி மாறும் வசதியும் அடங்கியிருக்கிறது. ஆனால் நாமோ இந்த எல்லா வசதிகளையும் புறக்கணித்து 2-3 பொத்தான்களையே பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். மீதமுள்ள பொத்தான்கள் நமக்கு தெரியாமலேயே தூசி படிந்து நிற்கின்றன. ஒரு முறை ரிமோட்டை கவனமாக பார்த்து ஒவ்வொரு பொத்தானையும் பயன்படுத்தி பார்த்தால்தான் அதில் எவ்வளவு அற்புதங்கள் கொட்டி கிடக்கிறது என்று புரியும். ரிமோட்டின் முழு சக்தியையும் பயன்படுத்த தொடங்கினால் ஏசியின் குளிர்ச்சி அனுபவம் மாறிப்போகும். மின்சார செலவு குறையும். ஏசியின் ஆயுள் கூட அதிகரிக்கும். அடுத்த முறை ஏசி ரிமோட்டை கையில் எடுக்கும் போது அந்த சிறிய பொத்தான்களை சாதாரணமாக கருதாதீர்கள். ஒவ்வொன்றுமே உங்களுக்காகவே வைக்கப்பட்ட அற்புத வசதிகள்தான் என்பதை மறக்காமல் பயன்படுத்தி பாருங்கள். அப்போதுதான் நம்மால் உண்மையிலேயே சொல்ல முடியும், ஏசி ரிமோட்டில் இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு இப்பதான் தெரியுது.